அனைவருக்கும் வணக்கம். இது Flashback files. உங்களை கடந்த காலத்துக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு குட்டி டைம் மிஷின். இது கேஸ் நம்பர் நாற்பத்தி ஏழு. ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து பல வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கீங்க. அப்போ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து, "தம்பி, நீங்கள் சமோசாவை சிவப்பு கலர் சட்னி தொட்டு சாப்பிடாதீங்க, பச்சை சட்னி தொட்டு சாப்பிடுங்க, நாளைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்கும்" அப்படின்னு சொன்னால் என்ன நினைப்பீங்க? "யோ, என்னைய அது லூஸ்தனமாக இருக்குது" அப்படின்னு சொல்லி சிரிப்பீங்க தானே? ஆனால் சிரிப்பு அடக்கிக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நம்ம இந்தியாவோட டாப் பிஸ்னஸ்மேன், படித்த டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், லட்சக்கணக்கான மக்கள் இந்த வார்த்தையை வேதவாக்கா நம்புனாங்க. அது சோஷியல் மீடியா பெருசாக இல்லாத காலம். நீங்கள் டிவி ரிமோட் எடுத்து news twenty four, Aaj Tak, I B N seven இப்படி எந்த சேனலை திருப்பினாலும் அங்கே ஒரு பெரிய ஆடிட்டோரியம் தெரியும். ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ணீரோட உட்காந்துருப்பாங்க. நடுவில் கூட் சூட் போடாத ஆனால் ரொம்ப ரிச்சான ஒருத்தர் உட்காந்துட்டு, "எனக்கு உன்னோட வீட்டோட ஃப்ரிட்ஜு என்ன கலர் அப்படின்னு தெரியுது, அதுக்குள்ளே இருக்கிற வாட்டர் பாட்டில் என்ன கலர்னு தெரியுது, உன்னோட லாக்கரில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியுது" அப்படின்னு சொல்லி சொல்லுவார். யார் அவரு அப்படின்னு தானே கேட்குறீங்க? அவர் தான் Nirmal Baba. அவருக்கு ஒரு மூணாவது கண் இருக்குது அப்படின்னும், அது மூலமாக அவர் நம்மளோட கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் வைஃபை மாதிரி கனெக்ட் பண்ணி கரெக்டாக பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி மக்கள் நம்புனாங்க. என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு அழுதுகிட்டு வர ஒரு அம்மா கிட்ட, "உங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு கருப்பு நாய் வரும், அதுக்கு ரொட்டி போடுங்க, கேன்சர் சரியாயிடும்" அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கடன் தொல்லை தாங்கலை அப்படின்னு சொல்கிறவர்கிட்ட, "இனிமேல் பாத்ரூமில் பிளாஸ்டிக் மக் யூஸ் பண்ணாதீங்க, ஸ்டீல் மக் யூஸ் பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும், பணம் கொட்டும்" அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கேட்கறதுக்கு காமெடியாக இருக்குல்ல? ஆனால் இந்த காமெடிக்கு பின்னாடி நடந்தது ஒரு பயங்கரமான கார்ப்பரேட் கொலை. வெறும் டிவியை வச்சு மட்டும் ஒரு மனுஷன் வருஷத்துக்கு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடி, எவ்வளவு? இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பாரிச்சாரு. இந்த மாதிரியான அட்வைஸ் நம்பி மக்கள் எப்படி கோடிக்கணக்கான ரூபாய் பணத்தை இழந்தாங்க? கடவுள் பேரை சொல்லி இந்தியாவில் நடந்த T R P scam and tax evasion மோசடி என்ன? அந்த மூணாவது கண்ணுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த அதிர்ச்சியான உண்மைகளை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று இது ஒரு விசித்திரமான காலகட்டம். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது எல்லாம் இப்போ இருக்கிற அளவுக்கு அப்போ பாப்புலர் கிடையாது. மக்களோட பெரும்பாலான பொழுதுபோக்குன்னு பார்த்தீங்கன்னா அது டிவி தான். திடீர்னு ஒரு நாள் நீங்கள் ரிமோட் எடுத்து எந்த சேனலை மாற்றினாலும் சரி, அது நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி, பக்தி சேனலாக இருந்தாலும் சரி, ஏன் சில சமயம் சினிமா சேனலாக கூட இருக்கலாம், எல்லாத்துலேயும் ஒரே ஒரு முகம்தான் தெரியும். கழுத்தில் மாலை கிடையாது, நெத்தியில் பட்டை கிடையாது, காவி ட்ரெஸ் கிடையாது, கூட் சூட் கிடையாது. பட் பிஸ்னஸ் மேன் மாதிரி ஒருத்தர் சோஃபாவில் உட்காந்துட்டு இருப்பார். அந்த காலகட்டத்தில் முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட டிவி சேனல்களில் இவரோட நிகழ்ச்சி ஒளிபரப்பாச்சு.
நம்ம முன்னாடியே அந்த சேனலோட லிஸ்டெல்லாம் பார்த்தோம். அந்த எல்லாத்துலேயும் இவரோட நிகழ்ச்சிக்கான third eye of Nirmal Baba அப்படிங்கிறது ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதில் ஒரு பெரிய மாஸ்டர் மைண்ட் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. Nirmal Baba சேனலுக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுத்து அந்த டைம் ஸ்லாட்டை வாங்குவார். இது நியூஸ் கிடையாது, ஒரு விளம்பரம். ஆனால் பார்க்குற மக்களுக்கு இது ஒரு நியூஸ் சேனலில் வர்றதுனால ஏதோ ஒரு பெரிய மகான் போல அப்படிங்கிற நம்பிக்கை வந்தது. இவரோட நிகழ்ச்சிக்கு பேர் தான் சமாகம். சமாகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஒரு சான்ஸ்கிரிட் அல்லது ஹிந்தி வார்த்தையாக இருக்கலாம், அல்லது மேர்ஜாக கூட இருக்கலாம். அதோட உண்மையான அர்த்தம் ஒன்று கூடுறது, கூடுகை, இல்லைனா சந்திப்பு, ஒரு மீட்டிங் அப்படின்னு வச்சுக்கலாம். பொதுவாக ஆன்மீகத்தில் சந்த் சமாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பக்தர்கள் அல்லது சாதுக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூடி கடவுளை பற்றி பேசுறது சத் சங்கம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது வழக்கமாக இலவசமாக நடக்கிற ஒரு புனிதமான நிகழ்வு. ஆனால் Nirmal Baba இந்த புனிதமான வார்த்தையை தன்னோட பிஸ்னஸ் பிராண்டாக மாற்றினார். உண்மையான அர்த்தம் இறைவனை பற்றி இலவச ஆலோசனை கூட்டம், அல்லது இறைவனை பற்றி பேசுகிற இலவச ஆன்மீக ஆலோசனை கூட்டம்னு வச்சுக்கலாம். ஒரு பெரிய ஸ்டேடியம் இல்லைனா ஆடிட்டோரியத்தில் ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான மக்கள் உட்காந்துருப்பாங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? இந்த ஷோவை நேரில் பார்க்கறதுக்கான டிக்கெட் மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷ காலகட்டத்திலேயே. இப்போது மேபி இது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே, ஈவன் ஏழாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் கூட வரலாம். மற்ற சாமியார்கள் மாதிரி இவர் புராணங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டார். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு வேலை கிடைக்கல, இப்படி சொல்கிற சாமானிய மக்களோட அன்றாட பிரச்சனைகள் தான் இவர் கையில் எடுத்தார். டிவி சேனலுக்கு இது ஒரு ஜாக்பாட். ஏன்னா நியூஸ் வாசிச்சா கூட அவ்வளோ டிஆர்பி வராது. ஆனால் இவர் வந்து பச்சை சட்னி சாப்பிடுன்னு சொன்னால் மக்கள் டிவி முன்னாடி கண் இமைக்க மறந்து கூட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சேனலுக்கு பணம் கிடைச்சது, பாபாவுக்கு இலவச பப்ளிசிட்டி. விளைவு, ரெண்டாயிரத்தி பதினொன்று முடிவில் Nirmal Baba இந்தியாவோட நம்பர் ஒன் செலிபிரிட்டி ரேஞ்சுக்கு உயர்ந்துட்டார். எந்த அளவுக்குன்னா ஒரு நாளைக்கு இவரோட வங்கி கணக்கில் மட்டும் சராசரியாக ஒரு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலேயே வந்து குவிஞ்சுது. சாமானிய மக்கள், குறிப்பாக மிடில் கிளாஸ் குடும்பங்கள், டிவியில் வராருன்னா அவர் கண்டிப்பாக ஒரு பெரிய மகானாக தான் இருப்பார், நம்பலாம் அப்படின்னு குருட்டுத்தனமாக நம்ப ஆரம்பித்தாங்க. இந்த குருட்டு நம்பிக்கை தான் இவருக்கு மூலதனமாக மாறிச்சு. அவர் கொடுத்த சொல்யூஷன் இருக்கே, செம்ம காமெடி. Nirmal Baba டிவியை வச்சு ஃபேமஸ் ஆனது மட்டும் இல்லை, அவர் எப்படி மக்களை ஹிப்னடைஸ் பண்ணி முட்டாளாக்குனாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் இன்னும் ஷாக் ஆகிடுவீங்க. பொதுவாக சாமியார்ட்ட போனால் என்ன சொல்லுவாங்க? கோயிலுக்கு போங்க, பூஜை பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, இப்படி தானே நம்ம ஊரில் சொல்லுவாங்க. ஆனால் Nirmal Baba சொன்னது எல்லாமே ஃபுட் ஐட்டம்ஸ் தான். உதாரணத்துக்கு சிலதை பார்க்கலாம். எனக்கு சொல்லும்போது சிரிப்பு வருது. உத்தரப்பிரதேசத்தில் ஜிதேந்தர் சிங்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு உடம்பு முழுக்க வலி. பாபா கிட்ட போனப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னார்? உங்கள் உடம்பு வலி போகணுன்னா தினமும் சாயங்காலம் போய் பானிபூரி சாப்பிடுங்க.
அதுவும் செவ்வாய்க்கிழமைனா காரமாக சாப்பிட்ணும், வியாழக்கிழமைனா இனிப்பாக சாப்பிட்ணும். பாவம் இந்த ஜிதேந்தர் சிங் இதை நம்பி மாசக்கணக்காக பானிபூரி சாப்பிட்டாரு. கடைசியில் உடம்பு வலி குறையில வயிற்று வலி வந்தது தான் மிச்சம். இதுக்காக அவர் இழந்த பணம் பதினோராயிரம் ரூபாய். இன்னொன்று, Harish Veer Singh னு ஒருத்தர், அவருக்கு சக்கரை வியாதி, டயபெட்டிஸ். டாக்டர் கிட்ட போகாமல் பாபா கிட்ட போனார். பாபா சொன்ன தீர்வு, பாயாசம் சாப்பிடுங்க. ஒரு சுகர் பேஷண்ட் கிட்ட போய் இனிப்பு சாப்பிட சொன்னால் எப்படி இருக்கும்? அவரோட சுகர் லெவல் ஏறி போச்சு. இந்த முட்டா பையலும் அவர் சொன்னதை நம்பி சுகர் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. உயிருக்கே ஆபத்தான நிலைமைக்கு போயிட்டாரு. இது தெரிஞ்சதும் பாபா சொன்னது என்ன தெரியுங்களா? தம்பி, உங்களுக்கு பக்தி போதாது, இன்னும் நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொன்று, இது இவரோட ரொம்ப ஃபேமஸான வைரலான வீடியோ. ஒருத்தர் பிஸ்னஸ் லாஸ் அப்படின்னு சொல்லி வந்து நின்றுருக்காரு. அவரை பார்த்து கேட்ட முதல் கேள்வி, நீங்கள் சமோசா சாப்பிடுவீங்களான்னு. அதுக்கு அந்த ஆள் ஆமான்னு சொல்லியிருக்காரு. உடனே பாபா, நீங்கள் சமோசாவை ரெட் சட்னி வச்சு சாப்பிட்றீங்க, அதுதான் பிரச்சனையே, இனிமே க்ரீன் சட்னி வச்சு சாப்பிடுங்க, என் கிருபை தானாக வரும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை கேட்கும்போது நமக்கு சிரிப்பு வரலாம். எனக்கே கூட சிரிப்பு வந்தது. ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்தவங்க அதை சீரியஸாக கைத்தட்டி ரசித்தாங்க. இப்போது உங்கள் மைண்டில் என்ன ஓடுதுன்னு எனக்கு புரியுது. ரீசெண்டாக இதே மாதிரி ஒரு கேனத்தனமான வீடியோ வைரலாச்சு. மிஸ்டர் ஜிகே I think இன்றைக்கி நினைக்கிறேன் இதுக்கு ரிப்ளை வீடியோ ஒன்று போட்டு கம்பி கட்டுற கதைன்னு போட்டிருந்தாரு. எனிவே, நம்ம இந்த கதைக்கு வருவோம். வேலை கிடைக்காத ஒருத்தர்கிட்ட உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்கான்னு கேட்டார். இல்லைன்னு சொன்னதும், போய் ஃப்ரிட்ஜில் கூல்ட்ரிங்க்ஸால் நிரப்புங்க, நாளைக்கே வேலை கிடைக்கும்னு சொன்னார். ஃப்ரிட்ஜுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டால், அதுதான் என்னோட மூன்றாவது கண் மகிமை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பர்ஸ் கலர் சரியில்லை, கருப்பு கலர் பர்ஸ் வாங்குங்க, அதில் பணத்தை வச்சு இரட்டிப்பாகுன்னு சொல்லி ஒரு குரூப் போய் மொத்தமாக பர்ஸை மாற்ற வச்சிருக்காரு. இப்படி எந்த லாஜிக்கும் இல்லாமல் வெறும் சாப்பாட்டு ஐட்டத்தை வச்சு தீர்வு சொன்னதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிஸ்னஸ் ட்ரிக் இருந்தது. பை the வே, இந்த அட்வைஸ் எதுவுமே ஃப்ரீ கூட கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வவுச்சர் ஸ்கேம் அண்ட் பண வசூல் வேட்டையும் நடந்துச்சு. அது என்னங்கிறத டீட்டெயில பார்த்துடலாம். ரைட், சட்னி சமோசா மேட்டர் கிட்ட சிரித்தோம். இப்போ சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கடுப்பாகும். ஏன்னா இது சாதாரண ஏமாத்து வேலை இல்லை, இது ஒரு ஆர்கனைஸ்டு ஃபினான்ஷியல் கிரைம். Nirmal Baba கிட்ட ஒருத்தர் பிரச்சனைன்னு போனால் அவர் சொல்கிற மொதல் டைலாக்கு, நீங்கள் தஸ்வந்த் கொடுக்கல, அதான் கடவுளுங்க மேலே கோபமாக இருக்காருன்னு. அது என்ன தஸ்வந்த் அப்படின்னு தானே கேட்குறீங்க? உண்மையிலேயே சீக்கிய மதத்தில் தஸ்வந்த் அப்படின்னு ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அதாவது நம்ம சம்பாதிக்கிற பணத்தை பத்து பர்சன்ட் ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கணும். ஆனால் Nirmal Baba இதை எப்படி தெரியுமா மாற்றினாரு? உங்கள் சம்பளத்தில் பத்து பர்சன்ட் பணத்தை எனக்கு அனுப்புங்க, அப்போ தான் என் கிருபை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது தானம் இல்லை, கட்டாய வசூல். நீங்கள் பணத்தை அனுப்புனா மட்டும்தான் உங்கள் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி மக்களோட பயத்தை காசாக்கியிருக்காரு. பொதுவாக நம்ம கோயிலுக்கு போனால் உண்டியல்ல நம்மளால் முடிஞ்சதை போடுவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இவருக்குன்னு தனியாக ஒரு ரெட் கார்டு இருந்தது. முதல்ல என்ட்ரி டிக்கெட், சும்மா ஷோவை வேடிக்கை பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய். அவர் கூட பேசணுமா ஐயாயிரம் ரூபாய். பரிகார கட்டணம் ஆயிரத்தி ஒன்று, ஐயாயிரத்தி ஒன்று, பதினோராயிரத்தி ஒன்று, இப்படி தான் பணம் கட்டணும். பத்து ரூபாய் இருபது ரூபாலாம் இவங்க இடத்துல செல்லவே செல்லாது. டிவியில் ஒரு பக்கம் பாபா பேசிகிட்டு இருப்பார், கீழே ஸ்க்ரீனில் P N B bank, Yes bank, I C I C I bank இதோட அக்கௌண்ட் நம்பர்ஸ் ஓடிட்டே இருக்கும். இப்போவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, உடனே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நம்பி மக்கள் அனுப்பின பணம் எவ்வளோ தெரியுமா? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் ஏப்ரல் மாதம் வெளியான ரிப்போர்ட் படி ஒரு நாளைக்கு முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் இவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. வெறும் மூணே மூணு மாசத்துல, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் மட்டும் இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் நூற்றி ஒம்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்காரு. கடைசியில் சென்ட்ரல் எக்ஸசைஸ் டிபார்ட்மெண்ட்டு இவர் மேலே ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க. எப்பா, நீங்கள் வாங்குறது நன்கொடை கிடையாது, இது ஒரு சர்வீஸு, அதனால் அதுக்கு ஃபீஸ் வாங்குறீங்க, ஸோ அதுக்கு நீங்கள் வரி கட்டி ஆகணும்னு சொல்லி மூன்றரை கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. கடவுள் சேவைன்னு சொன்னது கடைசியில் பிஸ்னஸ் சர்வீஸ்னு கவர்மெண்ட்டே முத்திரை குத்துச்சு. இவ்வளோ பெரிய பகல் கொள்ளை நடந்தும் மக்கள் ஏன் இவரை நம்புனாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு சைக்காலஜி இருக்குது. ஏன் படித்த டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ் கூட இந்த முட்டாள்தனத்தை நம்புனாங்க? மொதல் விஷயம் paid audience and scripted drama. நீங்கள் டிவியில் பார்த்த எதுவுமே உண்மை கிடையாது. இது ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நிதி அப்படிங்கிற ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மீடியா முன்னாடி வந்து சொன்ன ஒரு அதிர்ச்சியான உண்மை. நொய்டா ஃபிலிம் சிட்டியில் நடந்த ஷூட்டிங்கில் நானும் கலந்துக்கிட்டேன். எனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. பாபா கிட்ட என்ன கேள்வி கேட்கணும், எப்படி அழணும், எப்படி காலில் விழணும், எல்லாமே ஸ்கிரிப்டடாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் கூட்டத்தில் திடீர்னு எழுந்து நின்று, பாபா நீங்கள் சொன்னதை பண்ணேன், எனக்கு லாட்ரி அடிச்சது அப்படின்னு கத்தணும். உடனே சுற்றி இருக்கிற எல்லாரும் அதை நம்பிடுவாங்க. இதுக்கு பேர் தான் சோஷியல் ப்ரூஃப். அடுத்தது Pavlov effect and confirmation bias. சயின்ஸில் பேப்லோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது ஒரு சாதாரண தண்ணியை கொடுத்து இது மருந்துன்னு சொன்னால் உங்கள் மூளை அதை நம்பி உடம்புல சில மாற்றங்களை ஏற்படுத்தும். Nirmal Baba கொடுத்ததும் அதே மாதிரி தான். அந்த வெறும் சட்னி தான் மக்கள் மருந்துன்னு நம்புனாங்க. நூறு பேரில் அஞ்சு பேருக்கு மேபி ஆஸ் அ கோஇன்சிடென்ட்டாக நல்லது நடக்கலாம், மீதி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு ஒன்றும் நடக்காது. ஆனால் அந்த அஞ்சு பேர் டிவியில் வந்து பேசுவாங்க. பார்க்குறவங்களுக்கு ஓ எல்லாருக்கும் நடக்குது அப்படிங்கிற ஒரு மாய, ஒரு இலூஷன் உருவாகும். இதுக்கு பேர் தான் கன்ஃபர்மேஷன் பயாஸ். மூணாவது T R P scam and media role. News channel ஏன் இதை அனுமதிச்சாங்க? இது எல்லாருக்கும் வர கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு காலகட்டத்தில் நிர்மல் பாபாவோட நிகழ்ச்சியை ஒளிபரப்பான சேனல்களோட டிஆர்பி ரேட்டிங் தாறு மாறா எகிரிச்சு. சேனல்களுக்கு இது ஒரு நியூஸ் இல்லை, இது ஒரு ப்ராடக்ட். பாபா பணம் கொடுத்தாரு, சேனல்கள் அந்த நியூஸ் ஸ்லாட்டை, அதாவது அந்த பர்டிகுலர் ப்ரைம் ஸ்லாட்டை விற்றாங்க. ஆனால் அவன் சாமானிய மக்கள் நியூஸ் சேனலில் வர்றது பொய்யா இருக்காது அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்தாங்க. கடைசியாக மாஸ் ஹிஸ்டீரியா. ஒருத்தர் தனியாக இருக்கும்போது மோஸ்ட்லி புத்திசாலித்தனமாக தான் சிந்திப்பார். ஆனால் ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது அந்த கூட்டத்தோட உணர்ச்சி அவருக்கு தொத்திக்கும். ஆயிரக்கணக்கான பேர் பாபா பாபான்னு கத்தும்போது அங்கே இருக்கிற ஒரு தனி மனுஷனால் லாஜிக்காக யோசிக்கவே முடியாது. இப்படித்தான் ஒரு போலி சாமியார் நவீன டெக்னாலஜியை வச்சு இந்தியாவையே ஒரு ஹிப்னாட்டிக் ஸ்டேட்டில் வச்சுருந்தாரு. ஆனால் இந்த சாம்ராஜ்யத்தை உடைக்க ஒரு சின்ன விஷயம் போதுமானதாக இருந்தது. அது என்ன? எப்படி மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். வெல், அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கேம் நடக்கும்போது கண்டிப்பாக சில ரெட் ஃப்ளாக்ஸ் இருக்கும். ஆனால் அந்த டைமில் நம்ம மக்கள் அதை கவனிக்க தவறிட்டாங்க.
இப்பத்தான் நம்ம கோர்ட்டு உள்ள வந்தது. எதை சட்னி சாப்பிட்டா பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு சொல்றதை கேட்டு டெல்லி கோர்ட்டு ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆயிடுச்சு. நீதிபதி கைலாஷ் கம்பீர் இருபத்தி ரெண்டு பக்க தீர்ப்புல ஒரு முக்கியமான வார்னிங்கை கொடுத்தாரு. மசால் தோசை சாப்பிட்டா கஷ்டம் தீரும்னு சொல்ற பைத்தியக்காரத்தனத்தை உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டே மூக்கில் குத்துன மாதிரி சொல்லுச்சு. ரைட், இப்போ அடுத்த ரெட் ஃபிளாக். இது மெடிக்கல் ஆபத்து. முன்னாடியே பார்த்தோம், மீரட்டை சேர்ந்த Harish Veer Singh, இவர் ஒரு கல்லூரி பேராசிரியர், சக்கரை வியாதியால் கஷ்டப்பட்டாரு. பாபா சொன்ன தீர்வு பாயசம். விளைவு, சர்க்கரை எகிரி போய் நிலைமை மோசமாயிடுச்சு. டாக்டர் கிட்ட போக வேண்டியவங்களை சாப்பாட்டு மேஜைக்கு அனுப்புறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கிரைமு. ரைட், அடுத்த ரெட் ஃபிளாக். உண்மையான ஆன்மீகவாதிகள் யாராவது பணம் கேட்பாங்களா? உண்மையான ஆன்மீகவாதிகளை சொல்கிறேன். அதுவும் இந்த மாதிரி பதினோராயிரம் கொடுங்க அப்படி சொல்லி கேட்பாங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண உண்டியல் மாதிரி கூட கிடையாது, ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டு கார்டு. உண்டியலை நமக்கு முடிஞ்சதை மட்டும்தான் போட முடியும். ஆனால் இங்கே எல்லாமே ஃபிக்ஸ்டு. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா விலைக்கு ஆகாது தம்பி, பதினோராயிரத்தி ஒன்று கொடுக்கணும். அதுவும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நான் எப்படி இருக்கும்? இந்த கணக்கு வழக்கு வரும்போதே மக்களுக்கு பொறி தட்டி இருக்கணும். பட் நடக்கல. கடைசியாக ரேஷனலிஸ்ட் ஃபைட் பேக். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சனால் இடம் மறுக்கு, பேரை கரெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியான பகுத்தறிவாளர்கள் டிவி விவாதங்களை இவரை கிழிச்சு தொங்க விட்டாங்க. சயின்ஸுக்கும் இவன் சொல்கிறதுக்கு என்ன சம்மந்தம், இது பகல் கொள்ள அப்படின்னு அவங்க கத்தனப்ப தான் சில பேருக்கு அது புத்தி வந்தது. இந்தியா டிவி அப்படின்னு சொல்லி ஒரு டிவி சேனல் நடந்த விவாதத்தில் உங்கள் சக்தியை என் மேலே காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டப்போ பாபா சைலண்ட்டாக எஸ்கேப் ஆயிட்டாரு. இவர் சொல்கிறது பக்தி இல்லை, பிஸ்னஸ் அப்படின்னு புரிய ஆரம்பித்த நேரம் அது. ஆனால் அப்பவும் பக்தர்கள், ஏய் எங்கள் பாபாவை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்தாங்க. ரைட், நல்ல வேளை இந்த மாதிரியான சில பகுத்தறிவுவாதிகள் இருக்கிறனால தான் இன்னமும் நம்மள மாதிரியான சமூகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இல்லைனா எல்லாம் கேட்டலா மாதிரி இருப்போம். ரைட், இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு சின்ன ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் நடந்தது. லக்னோவை சேர்ந்த ரெண்டு பள்ளி குழந்தைகள் பண்ண ஒரு துணிச்சலான காரியம் இவரோட மொத்த சாம்ராஜ்யத்தையும் ஆட்டங்காண வச்சுது. எது? ஒரு பெரிய பாபாவை ரெண்டு சின்ன பசங்க கோர்ட்டுக்கு கொண்டு வந்தாங்களா? யாருப்பா அது அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவங்க பேர் Tanya Thakur, வயசு பதினாறு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி. அடுத்தது ஆதித்யா தாக்கூர், பதிமூணு வயசு, பத்தாம் வகுப்பு பையன். இவங்க சாதாரண பசங்க அல்ல. இவங்க அப்பா அமிதாப் தாக்கூர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஆனால் அப்பா அதிகாரத்தை யூஸ் பண்ணாமல் இந்த பசங்க ஒரு சாமானிய குடிமகனாக போராட ஆரம்பித்தாங்க. மே மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் இந்த ரெண்டு பசங்களும் கோமதி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. பாபா மேலே எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. போலீஸ் ஆரம்பத்தில் தங்கினாங்க. அந்த பசங்க சும்மா இல்லை, நேராக லக்னோ கோர்ட்டுக்கே போயிட்டாங்க.
தலைமை நீதிபதி ராஜேஷ் உபாத்யாயா முன்னாடி ஒரு சூப்பரான வாதத்தை வச்சாங்க. சார், டிவியில் இவர் பண்ணுறது மேஜிக் இல்லை, இது மூட நம்பிக்கை, சயின்ஸ் படி இது தப்பு, இவர் மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு, இது ஃபோர் டுவெண்ட்டி கேஸு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நீதிபதி ஆடி போயிட்டாரு. ஒரு பதிமூணு வயசு பையனுக்கு இருக்கிற பகுத்தறிவு கூட மக்களுக்கு இல்லையே, மற்றவங்களுக்கு இல்லையேன்னு சொல்லி போலீஸுக்கு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டார். உடனே பாபா மேலே ஒரு cheating case I P C four twenty போடுங்க, இது தனிநபரை ஏமாத்துறது மட்டும் இல்லை, சமூகத்தையே ஏமாத்துற குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம்தான் பாபாவை பற்றிய பல உண்மைகள் பயோடேட்டா வடிவில் வெளியே வர ஆரம்பிச்சது. அவரோட உண்மையான பேர் நிர்மல் ஜீத் சிங் நருலா. பிறந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் செங்கல் சோள பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதில் லாஸு. அப்புறம் துணிக்கடை வச்சிருக்காரு, அதுவும் லாஸு. அப்புறம் மைனிங் பண்ணியிருக்காரு, அதுலேயும் லாஸு. எல்லா பிஸ்னஸ்லையும் தோத்து போன ஒருத்தன் கடைசியில் கையில் எடுத்த பிஸ்னஸ் தான் கடவுள் பிஸ்னஸ். சீக்கிய மதத்தில் தாடி வெட்டக்கூடாது, ஆனால் இவர் தாடியை ட்ரிம் பண்ணிட்டு கோட் சூட் போட்டு ஒரு மாடர்ன் பாபா மாதிரி அவதாரத்தை எடுத்தார். இந்த ஒரு எஃப்ஐஆர் இந்தியா முழுக்க ஒரு பெரிய சுனாமியை உருவாக்குச்சு. அது வரைக்கும் பயந்துட்டு இருந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், பரவாயில்லையே சின்ன பசங்களே கேள்வி கேட்குறாங்க, நாம ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு தைரியமாக வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. லக்னோ கேஸு ஒரு தீக்குச்சி மாதிரி தான். அது பற்ற வச்ச நெருப்பு இந்தியா முழுக்க பரவி நிர்மல் பாபாவோட மொத்த சாம்ராஜ்யத்தையும் எரிக்க ஆரம்பிச்சது. லக்னோவை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் அடுத்தடுத்து புகார்கள் குவிய ஆரம்பிச்சது. காசியாபாத்தில் ஜிதேந்தர் சிங் அப்படிங்கிறவர் பானிபூரி சாப்பிட்டா வழி போகணும்னு பாபா சொன்னதை கேட்டு பதினோராயிரம் ரூபாய் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ எனக்கு இன்னும் அதிக வழி தான் வந்திருக்குன்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. மீரட்டில் Harish Veer Singh இவரை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். இந்த கேஸுக்கு கோர்ட் ரொம்ப சீரியஸாக ரியாக்ட் பண்ணுச்சு. ஒரு நோயாளிக்கு தவறான சிகிச்சை கொடுத்தது கிரிமினல் குற்றம்னு சொல்லி பாபாவை அரெஸ்ட் பண்ணி ஜாமீனில் வெளியே வர முடியாத வாரண்ட் இஷ்யூ பண்ணாங்க. இது வரைக்கும் பாபாவை கொண்டாடின அதே மீடியாக்கள் இப்போ அவருக்கு எதிராக திரும்பினாங்க. மீடியாக்கள் பற்றி சொல்லவே தேவையில்லை இல்லையா? குறிப்பாக இந்தியா டிவி சேனல் ஒரு துணிச்சலான ஸ்டிங் வேலையை பார்த்தாங்க. அவங்க நிருபர் மாறு வேஷத்தில் போய் பிளாக் மார்க்கெட்டில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கினார். உள்ளே போய் பார்த்தா ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. அங்கே இருந்தது யாருமே பக்தர்கள் கிடையாது, அத்தனை பேர் ஏஜென்ட்டுகள். இன்னைக்கு இந்த ட்ரெண்டில் சொல்லணும்னு வைங்களேன், இந்த இன்ஸ்டா யூடியூப்ல தனக்கு வேணுங்கிற கமெண்ட்டை ஏஜென்சிஸ் மூலமாக பப்ளிஷ் பண்ணுற ஃப்ராடு பயலுக அந்த மாதிரின்னு சொல்லலாம். யார் என்ன கேள்வி கேட்கணும், பாபா என்ன பதில் சொல்லணும், எல்லாமே முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருந்தது. கேமரா முன்னாடி மட்டும் பாபா வாழ்க அப்படின்னு கத்துறதுக்கு தனி ரேட்டு. இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் இந்தியாவே ஆடிப்போச்சு. இது வரைக்கும் Nirmal Baba மகிமைன்னு ஷோ போட்ட அத்தனை சேனல்களும் டிஆர்பி ஸ்கேமு, fake godman exposed இந்த மாதிரி தலைப்புச் செய்திகளை போட ஆரம்பிச்சாங்க. இந்தியன் பிராட்காஸ்டிங் ஃபெடரேஷன் ஐபிஎஃப் ஒரு முக்கியமான முடிவு எடுத்தாங்க. இனிமே நிர்மல் பாபாவோட நிகழ்ச்சியை எந்த சேனல்லையும் ஒளிபரப்பு பண்ணக்கூடாது. ஒரே வாரத்தில் முப்பத்தாறு சேனலும் ஓடிட்டு இருந்த அவரோட முகம் டப்புன்னு காணாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த பக்கம் பாபா சும்மா இருக்கல. தான் மேலே கேஸ் போட்டவங்கள மேலேயே திருப்பி கேஸ் போட்டார். எப்படி தெரியுங்களா? என்கிட்ட ஐம்பது லட்சம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த சுகர் பேஷண்ட் இருக்கார் இல்லையா, Harish Veer Singh, அவர் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டார். பட்டு உண்மை ரொம்ப நாளைக்கு தூங்காது இல்லையா? மீன்வைல் லக்னோ அண்ட் மீரட் கோர்ட்டில் இவருக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்ட், அதாவது நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டாங்க. மக்கள் எல்லாரும் அபாடா இவன் ஜெயிலுக்கு போயிட்டானா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அடுத்த சில நாட்கள்லேயே அலகாபாத் ஹைகோர்ட்டு அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட்டுக்கான ஸ்டே கொடுத்தது. ஏன் தெரியுமா? அவர் தரப்பு வக்கீல்கள் ஒரு சாமர்த்தியமான வாதத்தை வச்சாங்க. சார், என் கட்சிக்காரங்க யாரையும் கட்டாயப்படுத்தலை, மக்கள் அவங்க நம்பிக்கையோட பேரில் தானா விரும்பி தான் பணம் கொடுத்தாங்க, இதில் ஏமாத்துறது எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டாங்க. சட்டப்படி ஒருத்தரோட நம்பிக்கை மேலே பணம் கொடுத்தா அது மோசடி அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஓட்டையை, அதாவது இந்த லோப்போலை வச்சு தான் அவர் அரெஸ்ட் ஆகாமல் தப்பிச்சார். ஆனால் அரசாங்கம் சும்மா விடலை. சர்வீஸ் டேக்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் இவரை பிடிச்சாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வாங்கினது நன்கொடை கிடையாது, அது சர்வீஸ் சார்ஜ். ஸோ நீங்கள் வரி கட்டியே ஆகணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலில் அவருக்கு ஒரு மூன்றரை கோடி ரூபாய் அபராதம் போட்டாங்க. நான் கடவுள் அப்படின்னு சொன்னவரை, யோ நீ ஒரு பிஸ்னஸ் மேனு அப்படின்னு கவர்மெண்ட்டை நிரூபிச்சதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் அகில பாரதிய அகாரா பரிஷத், பேரை கரெக்டாக சொல்ல நினைக்கிறேன், ஹிந்தியில் இருக்குது. அதாவது இந்தியாவோட சாதுக்கள் சங்கம், இந்தியாவோட பதினாலு போலி சாமியார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் ஆசாராம் பாபு, ராம் ரஹீம் இவங்களோட கூடவே நிர்மல் பாபாவோட பேரும் இருந்தது. அது யார் ஆசாராம் பாபு, ராம் ரஹீம் கேட்குறீங்களா? அவங்களும் ஃப்ராடு தான். வேணா சொல்லுங்கள், அவரை பற்றி ஒரு தனியாக ரெண்டு வீடியோ போட்டலாம். Right, coming back to the story. இவரை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி மத அமைப்புகளே அவரை ஒதுக்கி வச்சாங்க. ஸோ அவரோட ஆட்டம் அத்தோட க்ளோஸ். இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன? மனுஷனோட டிவி சாம்ராஜ்யம் அழிஞ்சு போச்சு. பட் மனுஷன் என்ன வெளியே சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காரு. கோடிக்கணக்கான மக்கள் பார்த்த முகம் இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் சின்னதாக அப்பப்போ லைவ்ல வந்துட்டு தான் இருக்காரு. இன்னமும் சில முட்டா பசங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன மாற்றம், சிக்ஸ்த் சென்ஸ், இஎஸ்பி அப்படின்னு புது புது பேரில் கம்பி கட்டுற கதையை ஓட்டிகிட்டு இருக்காரு. வியூஸ் முன்னளவுக்கு இல்லை, ஆனாலும் இவர் ஒரு பக்கம் கதையை ஓட்டிட்டு தான் இருக்காரு. ஸோ மொத்தத்தில் இந்த கதையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன? நம்ம எப்படி ஏமாறாமல் இருக்கலாம்? ஏமாத்துறவன் புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுற நாம முட்டாளாக இருக்கக்கூடாது இல்லையா? Nirmal Baba ஒரு தனிநபர் கிடையாதுங்க. அவர் நம்ம சமூகத்தோட ஒரு அடையாளம். இன்றைக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, யூடியூப்பில் புது புது பாபாக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க ஒரு மூணு கோல்டன் ரூலுங்க. நம்பர் ஒன்று, கடவுளுக்கு ரேட் கார்டு கிடையாது. God has no rate card. உண்மையான ஆன்மீகம் எப்பவுமே இலவசமானது. யாராவது உங்ககிட்ட ஐயாயிரம் ரூபா கொடு ஸ்பெஷல் ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொன்னால் அங்கேயே உஷாராயிடுங்க. கடவுள் அருளை காசு கொடுத்து வாங்க முடியுமா சொல்லுங்கள்? பதினோராயிரத்து ஒரு ரூபா கொடுத்தா பிரச்சனை தீரும்னு சொன்னால் அது கண்டிப்பாக பக்தி கிடையாது, பிஸ்னஸ். அன்பே சிவம் படத்தில் கூட ஒரு வசனம் வரும், காசு வாங்கிட்டு காப்பாற்றுற கடவுள் கடவுளே இல்லை, கூலி. ஏன்னா அவரும் காசு வாங்கிட்டு தானே வேலை பண்ணுறாருன்னு. கோல்டன் வேர்டுங்க. ரைட், அடுத்தது ரூல் நம்பர் டூ, பயமுறுத்துறவன் சாமியாராக இருக்க முடியாதுங்க. இது பாரு, இதை பண்ணல உன் குடும்பம் அழிஞ்சிரும், உன் உயிருக்கு ஆபத்து, இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தி காரியம் சாதிக்கிறவனுங்க கண்டிப்பாக ஆன்மீகவாதிகள் கிடையாது. நிச்சயமாக அவனுங்க வியாபாரிகள் தான். உண்மையான குரு உங்களை தைரியப்படுத்துவார், பயமுறுத்த மாட்டார். மூணாவது, லாஜிக் முக்கியம் பிகிலு. சக்கரை வியாதிக்கு டாக்டர்கிட்ட போங்க, பாயசம் சாப்பிடாதீங்க. கடன் பிரச்சனைக்கு ஃபினான்சியல் அட்வைஸ்கிட்ட போங்க, பர்ஸ் கலரை மாற்றாதீங்க. நம்ம இருக்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஏஐ பற்றி பேசிகிட்டு இருக்கோம், சாட் ஜிபிடி, ஓப்பன் ஏஐன்னு எதை எதை பற்றியோ பேசிகிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் போய் சட்னி சாப்பிட்டா வேலை கிடைக்குன்னு சொன்னால் சொல்கிறோம் சொல்லிட்டு போகிறான், நம்புனா கண்டிப்பாக தப்பு நம்ம மேலே தான். அடுத்தது இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், குறிப்பாக நம்ம ஜென்ரேஷன் பசங்க. எது நம்ம ஜென்ரேஷனா ப்ரோ, உங்கள் வெள்ளை தாடிலாம் பார்த்தாச்சு, பேசிக்கிட்டே உங்களை இந்த ஜென்ரேஷனில் சேர்த்துக்கிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஃப்ரெஷ்ஷாக சிந்திக்கிற புதுமைகளை அடாப்ட் பண்ணுற எல்லாருமே எப்போவுமே யூத்து தான். என்ன சொல்கிறீங்க? Right, coming back to the topic. உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா, அம்மா, பாட்டி யாராவது இந்த மாதிரியான எந்த நிகழ்ச்சியை பார்த்தாலும் சரி, இதுதான்ட்டு இல்லை, ப்ளீஸ் அவங்களுக்கு புரிய வைங்க. கிண்டல் பண்ணாதீங்க, அன்பா எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்களோட பயம்தான் இவனுங்களோட மூலதனம். Nirmal Baba வேணா ஜெயிலுக்கு போகாமல் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் மக்களாகிய நம்ம தான் விழிப்போட இருக்கணும். அப்பத்தான் இனிமே புதுசாக ஒரு Nirmal Baba உருவாகாமல் தடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அந்த சின்ன விழிப்புணர்வை கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆல் ரைட் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை the way, subscribe பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம channel four thousand one hundred and ninety எயிட்லேருந்து four thousand two hundred and two இந்த சப்ஸ்கிரைபர் நம்பருக்குள்ளே மாறி மாறி போயிட்டுருக்கு. ஒரு டைம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டுன்னு காமிக்கும். ரெஃப்ரெஷ் பண்ணால் திரும்ப நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, கொஞ்ச நேரம் கழித்து நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது, திரும்ப நாலாயிரத்தி இரநூறு, திரும்ப நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் அப்படியே விட்டுருங்கப்பா, ஏன்ப்பா அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க? நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் புது புது வீடியோக்கள் போட. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட், மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரியல் இன்சிடெண்ட்டில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.